உறுதியானது அமைச்சரவை மாற்றம். பொன்முடியை ஓரம் கட்டும் திமுக வெளியான தகவல். திமுகவில் கடந்த சில நாட்களாக எதிர்பார்க்கப்பட்ட மிகப்பெரிய விஷயம் அமைச்சரவை மாற்றம். இப்போது அது குறித்த முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. மேலும் திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் ஒருவரின் பதவி பறிக்கப்பட போவதாகவும் கூறப்படுகிறது. அமைச்சரவை மாற்றம் என்பது துணை முதல்வர் பதவி என்பதும் வெகு நாட்களாக எதிர்பார்க்கப்பட்டது. முதல்வர் முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா செல்லும் போது இந்த மாற்றம் எதிர்பார்த்த நிலையில் முதல்வரோ வெயிட் அண்ட் சி எனவும் கோரிக்கை வழுக்கிறதே தவிர பழுக்கவில்லை என கூறினார். ஒரு பக்கம் அமைச்சரவையில் மாற்றம் என்பது சிறையில் இருந்த senthilbalaji வந்தவுடன் தான் மாற்றம் ஏற்படும் என உறுதிபட தகவல் வெளியானது. இந்நிலையில் வெளிநாட்டிலிருந்து திரும்பியதும் ஸ்டாலின் இதுகுறித்து ஆலோசனை செய்து கூடிய விரைவில் மாற்றம் ஏற்படும் என்ற பேச்சுக்கள் எல்லாம் எழுந்த நிலையில் வெளிநாடு செல்லும் முன்பாக மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என கடந்து சென்றார். இந்த சூழலில் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த senthilbalaji நானூற்றி எழுபத்தி ஓரு நாட்கள் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். உச்சநீதிமன்றம் அளித்த ஜாமீன் காரணமாக நிபந்தனை ஜாமீனில் நேற்று முன்தினம் வெளியே வந்த செந்தில் பாலாஜியை மீண்டும் அமைச்சராக்க முதல்வர் ஸ்டாலின் முடிவு செய்திருக்கிறாரா? திமுகவில் பலர் அமைச்சர்களாக இருந்தாலும் செந்தில் பாலாஜிக்கு முக்கியத்துவம் கொடுக்க முக்கிய காரணம் பலரும் ஊழல் செய்தால் பணத்தை சொந்தமாக்கிக் கொள்வதும் senthilbalaji மட்டும் ஸ்டாலின் குடும்பத்திற்கு கமிஷன் கொடுப்பதாக கூறப்படுகிறது. அமைச்சர் udhayanithi ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி கிடைக்கும் என்றும் இரண்டு மூத்த அமைச்சர்கள் நீக்கப்பட்டு புதிதாக இளையவர்கள் இரண்டு பேர் சேர்க்கப்பட உள்ளனர் என்றும் தகவல் வெளியாகியது. அதில் சேலம் வடக்கு தொகுதி ராஜேந்திரன், ஆயிரம் விளக்கு டாக்டர் எழிலன் ஆகியோரின் பெயர்கள் அதிகமாக இடம்பெற வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்பட்டது. இதேபோல ஆவடி நாசர் மீண்டும் அமைச்சராவார் என்றும் அதற்கு பதிலாக ஒரு அமைச்சர் நீக்கப்படுவார் என்றும் duraimurugan இன் நீர்வளத்துறை பதவி பறிக்கப்படலாம் என்றெல்லாம் அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் அமைச்சரவை மாற்றம் குறித்து மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணன் வெளியிட்டிருக்கும் பதிவில், சில மாதங்களாக எதிர்பார்க்கப்பட்ட தமிழக அமைச்சரவை மாற்றம் நாளை பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு அரங்கேற இருக்கிறது. மூன்று அமைச்சர்கள் நீக்கப்பட்டு புதிதாக மூன்று பேர் அமைச்சராக இருக்கிறார்கள். senthilbalaji மீண்டும் மின்சாரம் மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சராவதில் ஆச்சரியம் இல்லை. ஆனால் கடந்த ஐம்பது ஆண்டுகால வரலாற்றில் முதன்முறையாக உயர்கல்விக்கு பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒருவர் அமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார். நிஜமாகவே சமூக நீதியை வலுப்படுத்தும் ஏற்பாடு இது. இந்த புரட்சிக்கு சமீப பத்தாண்டுகளில் வித்திட்டவர் மறைந்த ஜெயலலிதா தான். பட்டியலினத்தைச் சேர்ந்தவரை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக்கியவர் அவர். சிறுபான்மை சமூகத்தவர் கவலைப்பட ஒன்றும் இல்லை. ஒருவர் போய் ஒருவர் வருகிறார். பால்வளம் கைமாறுகிறது. சுற்றுச்சூழல் இன்னொருவருக்கு கூடுதலாக போக போகிறது. அமைச்சரவை பதவியேற்புக்காக ராஜ்பவனில் அனுமதி கேட்டு அரசு கடிதம் எழுதியது. ஆளுநர் இன்னும் முடிவெடுக்காததால் கன்ஃபார்ம் ஆகவில்லை என்றும் ஆனால் மாற்றம் உறுதி என கூறப்படுகிறது.
மேலும் சீனியர்களின் பதவி பறிக்கப்பட்டு ஜூனியர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்ற ஒரு தகவலும் கூறப்படுகிறது.